Welcome to my story channel. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அத்தையுடைய அன்பில் வந்து அத்தை மகன் வந்து எப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு ஸ்டோரியை பற்றி தான். வாங்க, நம்மளுடைய சேனல் வந்து நிறைய சிறுகதைகள் வந்து போடுறோம். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல்ல ஒரு உண்மை சம்பவமான அவள் ஒரு தொடர்கதை என்ற ஒரு எபிசோடும் போயிட்டு இருக்கு. வாட்ச் பண்ணி பாருங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கியூட் ஸ்டோரியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென் தமிழ்நாட்டுல ஒரு அழகான கிராமம் வேம்பூர். அங்கு வசித்தவன் ரவிக்குமார், ஒரு நியாயமான விவசாயி. அவருக்கு ஒரே மகன் அருண். அருண் சிறு வயதிலேயே புத்திசாலியாகவும் ஆர்வம் உள்ளவனாகவும் இருந்தான். ஆனால் தாயை இழந்தவனாக அவனுக்கு தாயின் அன்பும் வழிகாட்டுதலும் இல்லை. ரவிக்குமார் நிலத்தில் உழைத்து ரவிக்குமார் நிலத்தில் உழைத்து சிறிய வருமானம் சம்பாதித்து வந்தாலும் பள்ளிக்கூட கட்டணம், புத்தக செலவுகள் மற்றும் வீட்டு நிலைமை காரணமாக அருணின் கல்வி தடுமாறத் தொடங்கியது. பல நேரம் உணவில்லாமல் படுத்த நாட்களும் இருந்தன. சுகந்தி ரவிக்குமாரின் தங்கை, ஒரு உயர்கல்வி பெற்ற பெண். அவர் நகரத்தில் ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். தந்தையின் இறப்புக்கு பின் சுகந்தி தன் குடும்பத்திற்காக தியாகம் செய்து திருமணத்தையே தவிர்த்து விட்டிருந்தார். ஒரு நாளில் அவன் தன் பையன் போல வளர்ந்த அருணின் நிலைமையை பற்றி தெரிந்து கொண்டார். இரவு நேரம் ரவிக்குமாரின் அழுகுரலை கேட்டு, நான் என் பையனுக்கு புத்தகம் கூட வாங்க முடியவில்லை என்ற வார்த்தைகள் சுகந்தி கண்கள் கலங்க வைத்தன. அடுத்த நாளே சுகந்தி நேரில் வந்தார். அருணை பார்த்ததும் அவன் முகத்தில் ஒரு சுடரே இல்லாமல் இருப்பது தெரிந்தது. ஆனால் அவன் கண்களில் ஒருவிதமான கனவுகள் இருந்தன. அவள் நிச்சயம் செய்தாள், இனி நான் பார்க்கிறேன், என் பையன் என்னுடைய கனவுகளையும் நிறைவேற்றுவான். அவள் அருணை நகரத்திற்கு அழைத்துச் சென்றாள். அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்த்தாள். வீட்டு வாடகை செலவுகள், பள்ளி கட்டணங்கள், கூடுதலான செலவுகள் ஒவ்வொன்றையும் சுமந்தாள். அருணுக்கு நகர வாழ்க்கை ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆங்கிலம், நண்பர்கள் அனைவரும் தனிப்பட்ட வகுப்புகளுக்கு செல்வார்கள். ஆனால் அவனிடம் அந்த வசதி இல்லை. பலமுறை அவன் சேர்ந்தான். சில நேரங்களில் நான் போய் வேலை பார்த்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறான். ஆனால் சுகந்தி ஒவ்வொரு நாளும் ஒரு அன்னையின் பொறுமையுடன் அருணிடம் அமர்ந்து பாடம் சொல்லிக் கொடுத்தார். அவனுக்கு சொந்தமாக சிறு மேசை, ஒரு விளக்கு, ஒரு சீரான வாழ்வினை அமைத்து தந்தார். அருண் நாளடைவில் சிறந்து விளங்கத் தொடங்கினான். பள்ளி விருதுகள், அறிவியல் கண்காட்சிகளில் முதல் பரிசுகள், குடியரசு தின விழாக்களில் பேச்சு போட்டி வெற்றிகள் இவையெல்லாம் சுகந்தியின் கடின உழைப்புக்கு பயனாகின.
அவனது அறிவியல் ஆர்வம் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தை நோக்கி நகர்ந்தது. அவன் உருவாக்கிய சூரிய சக்தியில் இயங்கும் கிராமப்புற சுழலுக்கேற்ப மாறக்கூடிய இயந்திரம் அரசு அளவில் விருது பெற்றது. அந்த வெற்றி அவனை இந்தியாவின் முன்னணி ஐஐடியினுள் கொண்டு போனது. ஐந்து ஆண்டுகள் கழிந்திருந்தன. அருண் இப்போது மென்பொருள் ஆட்சியாளராக வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் விட்டுவிடாமல் ஒரு திட்டத்தை தொடர்ந்து செய்து வந்தான். ஊருக்கு இலவச தொழில்நுட்ப கல்வி பயிற்சி அமையம். அவன் நிறுவனத்தை தொடங்கிய நாள். அதன் முதலாவது நிகழ்ச்சிக்கு பிரத்யேக விருந்தினராக அழைக்கப்பட்டவர் அவள் அத்தை சுகந்தி. அருண் மேடையில் நின்று கொண்டிருந்தான். அம்மா எனக்கு கிடைக்கவில்லை, ஆனால் இறைவன் எனக்கு அத்தையை கொடுத்தார். என் வாழ்க்கையை மாற்றிய அந்த ஒரு பெண்ணால் இன்று நான் இங்கு நிற்கிறேன். அத்தையின் ஒரே ஆசை அவன் நலம், அவன் கனவுகள், அவன் வாழ்வில் ஒளி பரப்பிய ஒரு தாயின் நிலையை பெற்ற அத்தையே. ஆனால் ஒரு குழந்தையின் வெற்றிக்கு பள்ளி, புத்தகம் மட்டும் போதாது. நம்பிக்கை, நேர்மையான பாசம், வழிகாட்டும் ஒருவர் இருந்தால் உலகமே அதற்காக திறக்கப்படும். அந்த வழிகாட்டி ஒருவர் அத்தை என்ற மகத்தான உறவு. இப்படி ஒரு அத்தையா நீங்க இருக்க விரும்புறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்க. Thank you.